திருவாசகத்தேனமுதில் கைமாறு கொடுத்தல் பகுதியில் இரண்டாவது பாடல். உண்டு ஓர் ஒன்பொருள் என்று உணர்வார்க்கு எல்லாம் பெண்டீர் ஆண் அலி என்று அறிவொன்கிலை தொண்டனேற்கு உள்ளவா வந்து தோன்றினாய் கண்டும் கண்டிலேன் என்ன கண் மாயமே. பரம்பொருள் ஒன்று உண்டு என்று தங்கள் அந்த கரணங்கத்தை கொண்டு யூகிப்பவர்கள் உன்னை பெண் என்றோ ஆண் என்றோ அலி என்றோ அறிந்து கொள்ள இயலாதவர்களாய் இருக்கிறார்கள். மற்று உன் தொண்டனாகிய எனக்கு உன்னை உள்ளபடி காட்டியருளினாய். உன்னை கண்ட பின்பும் காணாதவனுடைய நிலையிலேயே இருக்கிறேன். இது என்ன மயக்கம் என்று இறைவனிடம் கேட்கிறார் மாணிக்க வாசகர்.